நம்மக்கிட்ட பணம் இருக்கலாம், வீடு இருக்கலாம், எல்லாமே இருக்கலாம். ஆனால் நமக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்க எதுக்குமே அர்த்தம் இல்லை. நம்ம உடம்புக்காக ஒரு நாளைக்கு ஒரு 30 நிமிஷம் கொடுக்க முடியாதா? ஆயிரக்கணக்கில் மருத்துவமனையில் செலவு செய்கிறோம். ஆனால் ஒரே ஒரு ரூபா கூட செலவு இல்லாமல் சில விஷயங்களை செஞ்சு நம்ம உடல் நலத்தை பாதுகாக்கலாம் அப்படிங்கிறது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறது உடல் நலத்தோட முதல் ரகசியம் தெரியுமா? சாப்பாடு. நம்ம உடல் நலத்தோட முதல் ரகசியம் சாப்பாடு. காலை உணவு தவறாதீங்க. அதே போல் வெறும் வயிற்றுல அதிக டீ குடிக்காதீங்க. அதிக எண்ணெய் பயன்படுத்தப்பட்ட ஃபாஸ்ட் ஃபுட்ஸ் எதுவும் சாப்பிட வேணாம், கொஞ்சம் குறைச்சிக்கலாம். தினமும் ஒரு கீரை வகையாவது நம்ம உடம்புல சேர்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளை அரிசி தான் பயன்படுத்தணும்னு எந்த கட்டாயம் இல்லை. ராகி, கம்பு இந்த மாதிரி தானிய வகைகளை பயன்படுத்தலாம். எனக்கு கூட ஞாபகம் இருக்குது, அரிசி சாப்பாடு சாப்பிட்டப்ப சாப்பிட்ட ஒரு திருப்தியே இருக்காது. ஆனால் அம்மா உரலால் குத்தி எடுத்த கம்புலேருந்து சாப்பாடு பொங்கி தருவாங்க. அது ஒரு ஆப்ப கணக்கு அப்படின்னு சொல்லி அதை மூட்டி எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வேக வச்சு தருவாங்க. அது ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு ஃபுல்லாகிடும். அது மட்டும் இல்லாமல் தயிர், அது மட்டும் இல்லாமல் பச்சை மிளகாய் காம்பினேஷன் சொல்லவே வேண்டியதில்லை. பெண்ணீர் ருசி. நம்ம பாட்டி தாத்தா காலத்தில் ஹாஸ்பிட்டல்லாம் ரொம்ப ரொம்ப கம்மி. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போல்லாம் இந்த அளவு நோயெல்லாம் இல்லவே இல்லை. நம்ம உடல் சுத்தமாக இருக்கணும், குளிர்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா டெய்லி 3 to 4 litre தண்ணி குடிக்கணும். காலையில் சுடுதண்ணி குடித்தா உடல் சுத்தம். நம்ம உடம்பு ஒரு மிஷின் மாதிரி, ஆயில் போடலைன்னா எப்படி வேலை செய்யும்? டெய்லியும் 20 to 30 நிமிஷம் நடக்கலாம். அதே போல் யோகா செய்யலாம். நம்ம உடம்ப நல்லா பார்த்துக்க ஜிம்மு போகணுன்ற அவசியம்லாம் இல்லை. ஆனால் சோம்பேறித்தனத்தை விட்டுறணும். நீங்கள் உங்கள் உடம்ப கவனிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாளைக்கு உங்கள் குடும்பமே மெனக்கெட்டு உங்களுக்காக கவனிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. 7 to 8 மணி நேரம் தூக்கம். கொஞ்சம் மொபைல் யூஸ் பண்ணுறத இந்த வீடியோவுக்கு அப்புறம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இரவு 12 மணிக்கு ஃபோனை பார்க்காம இருந்தால் காலையில் 6 மணிக்கு டாக்டரை பார்க்க வேண்டிய அவசியம் வராது. உங்கள் கூட இருக்க நெகட்டிவ் பீப்புள்ஸை அவாய்ட் பண்ணுங்க. கோபம் குறைச்சிக்கோங்க. அதே போல் யார் என்ன தப்பு பண்ணாலும் முடிஞ்ச அளவுக்கு மன்னிக்க பழகுங்க. அப்போ தான் மனசில் இருக்க கோபம் குறையும். உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எவ்வளோ நாள் சிரமப்பட முடியும்? ஒரு நாளாவது நம்ம நிம்மதியாக சிரித்தா அதுதான் உண்மையான medicine. Sugar, BP, thyroid, obesity இதெல்லாம் உடனடியாக வந்துடாது, நம்மளோட பழக்கத்தால் தான் வரும். காலையில் எழுந்ததும் இந்த உடம்புக்காக நன்றி சொல்லுங்க. உடம்பு அப்படின்றது சாதாரண இல்லை கடவுள் நமக்கு கொடுத்த வரம்? இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் உடம்ப மதிக்கிறீங்க அப்படின்னு அர்த்தம். உடம்பு சரியாக இருந்தாவே உங்கள் வாழ்க்கை சரியாயிடும். இந்த வீடியோலேருந்து ஏதோ ஒரு பாயிண்ட்டையாவது நான் ஃபாலோ பண்ணுவேன்ப்பா, கவலைப்படாதீங்க தேநீர் கதைகள் தோழி. நிச்சயமாக நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு பேசி கிளிப்ஸ் எடுத்து வீடியோ போட்டதுக்காக நிச்சயமாக நாங்கள் மாறுவோம். எங்கள் ஆரோக்கியத்தை நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்குறோம், நீங்கள் கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்கிறவங்க ஒரு லைக் போடுங்க. இப்போ தான் வீடியோவை முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்கள் தேநீர் கதைகள் தோழியோட பேசுறதுக்காக ஒரு சப்ஸ்கிரைப் கொடுத்துருங்க. ஆரோக்கியமான குறிப்புகள் நிறைய வேணும் இல்லையா? உங்களுக்கு ஏதாவது சொல்லலாம்னு தோணுச்சு அப்படின்னா, ஏதாவது ஒரு டாபிக் பற்றி சொல்லணும்னு தோணுச்சுன்னா கூட மறக்காமல் கமெண்ட் கொடுங்க. இல்லை இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லியாவது டக்குன்னு ஒரு கமெண்ட் டைப் பண்ணுங்க. அப்போ தான் நீங்கள் எங்களுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கீங்க. உங்கள் சப்போர்ட் இருக்கும் போதே கண்டிப்பாக தேநீர் கதைகள் தோழி ஜெயிச்சிடும். எத்தனையோ சேனலுக்கு சப்போர்ட் பண்ணியிருப்பீங்க, எந்த ஒரு எக்யூப்மெண்ட்ஸும் இல்லாமல் சொந்த முயற்சியால் ஒரே ஒரு செல்ஃபோன், ஒரு நிமிஷம் கூட ஓய்வு இல்லாமல் உங்களுக்காக வீடியோ கொடுக்கணும்னு உழைச்சிட்ருக்க தேநீர் கதைகள் தோழிக்காக எப்பயுமே உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. ஒரு சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட் மறக்காமல் கொடுத்துடுங்க. மேலும் ஒரு சிறந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி டெய்லியுமே உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் எப்பயுமே கவனமாக இருக்கணும். கவனமாக இருப்பீங்க தானே அப்படின்னா எஸ்ன்னு ஒரு கமெண்ட் போடுங்க. என்னோடய சப்ஸ்கிரைபர் ஆகட்டும், வியூவர்ஸ் ஆகட்டும், எல்லாரும் ஆரோக்கியமாக இருக்கணும். ஏன்னா எல்லாரும் என்னோட நண்பர்கள் இல்லையா? நட்பு தான் ஆபத்து சமயத்தில் நமக்கு ஒரு அங்கீகாரமாகவும் ஒரு ஆறுதலாகவும் உற்ற தூணாகவும் நம்மளை காப்பாற்றி நிற்கும். எத்தனை பேர் இதை உணர்ந்திருக்கிறீங்க? உங்களால் சொல்ல முடியுமா? முடிஞ்சால் சொல்லுங்கள் கமெண்ட்டில். ஓகேங்க, மற்றும் ஒரு பெஸ்ட் வீடியோ பார்க்கலாம். மறக்காமல் தண்ணி குடிங்க, செல்ஃபோனை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. All of you take care. நன்றி, வணக்கம்.